அகில இந்திய காங்கிரஸ் கட்சி தன்னுடைய அதிகாரப்பூர்வ வலைதளத்தில் நேற்று ஒரு கருத்து போட்டிருக்கு. இந்த பக்கம் டொனால்டு ட்ரம்ப், இந்த பக்கம் மோடி அவர்களுடைய தலைப்பகுதி. ட்ரம்ப்போடைய தலைக்கு மேலே $1, இந்த பக்கம் 92 ரூபாய். ஒரு சிம்பாலிக்கா $1 92 ரூபாய்க்கு வந்துருச்சுங்கிறத மோடியுடைய முகமாக காமிச்சு வெட்கமே இல்லாம காங்கிரஸ் கட்சி தன்னுடைய அதிகாரப்பூர்வ வலைதளத்தில் அது போட்டு அவங்க என்ன சொல்றாங்கன்னா, டாலர் விலை ஏறிக்கிட்டு இருக்குது. டாலர் விலை ஏறியது நம் கையில் இருக்கிறதா? ஒரு காலத்துல காங்கிரஸ் ஆண்ட பொழுது டாலர் ஏற்றம் கண்டது. அதற்கு இந்திய பொருளாதாரத்திற்கும் தொடர்பு இருந்தது. காரணம், ஜிடிபி அன்னைக்கு இருந்த உள்நாட்டு உற்பத்திங்கிறது மிக மோசமான அளவுல இருந்தது. பொருளாதார வளர்ச்சியில ரொம்ப பின்தங்கி இருந்தது. உலக நாடுகளுக்கு இடையில 10வது இடத்துக்கு மேலதான் இருந்துச்சு. 10க்குள்ள வந்ததே பெரிய விஷயமா இருந்தது அவங்க காலகட்டத்தில். ஆனா இன்னைக்கு உலக பொருளாதாரம் 4வது இடத்துல இந்தியா முன்னேறி இருக்குது. இந்தியாவுடைய உள்நாட்டு உற்பத்தி அடிப்படை கட்டமைப்பு மிக உயர்ந்த உச்சத்துல இருக்குது. ஆனாலும் டாலர் விலை இறங்கல. அதுக்கு என்ன காரணம்? அமெரிக்காவின் செப்படி வித்தை. உங்களுக்கு தெரியாதா? ஒரு காலத்துல அமெரிக்க உளவாளிகள் உலக அளவுல போய் ஒவ்வொரு நாட்டுக்குள்ளேயும் புகுந்து அந்த நாட்டுக்கு உள்நாட்டு பிரச்சனையை உருவாக்கி அங்கே கலவரங்களை உருவாக்கி சண்டை மூட்டி விடுறது, பொருளாதாரத்துல அந்தந்த நாடுகளை சேதப்படுத்துறது. இன்னொரு பக்கம் பக்கத்து பக்கத்து நாடுகள்ல சண்டையை மூட்டி விட்டு யுத்தத்தை தொடுக்க வச்சு அந்த யுத்தத்தை பயன்படுத்தி தான் உற்பத்தி செஞ்ச ஆயுதங்களை 1க்கு 100 விற்பனை செஞ்சு பிழைப்பு நடந்துச்சு. இதுதான் அமெரிக்காவுடைய நிலை. ஆனா இன்னைக்கு அமெரிக்காவுடைய நிலை எப்படி இருக்குது? வளர்ப்பவனின் பிரியத்தை இழந்த நாய் போல இருக்குது. இன்னைக்கு அமெரிக்கா பொருளாதாரம் மிகப்பெரிய வீழ்ச்சியை நோக்கி போயிட்டு இருக்குது. டாலர் விலை ஏறுதே, டாலர் மதிப்பு உயருதே அப்படின்னா அது உண்மையான ஏற்றம் அல்ல, அது வீக்கம். வெகு சீக்கிரத்துல அந்த வீக்கம் உடைஞ்சு சீல் பிடித்த நாத்தம் வெளிப்படக்கூடிய சூழல் உருவாகிட்டு இருக்கு. என்ன காரணம்? ஒட்டுமொத்த உலக நாடுகளை எதுக்க ஆரம்பிச்சிருச்சு. நேட்டோ இன்னைக்கு அவங்களுடைய நட்பு நாடு தான், அது எதுக்குது? OIC என்று சொல்லக்கூடிய ஆர்கனைசேஷன் ஆஃப் இஸ்லாமிக் கண்ட்ரீஸ் அமெரிக்காவை எதுக்குது? ஓபெக் என்று சொல்லக்கூடிய oil and petroleum export countries, அந்த நாடுகள் எல்லாம் இன்னைக்கு தன்னுடைய வளங்களை அமெரிக்கா சுரண்ட பாக்குது அப்படின்னு சொல்லி அமெரிக்காவை எதுக்குது. இன்னொரு பக்கம் பிரிக்ஸ் நாடுகள், Brazil, Russia, India, China, South Africa உள்ளிட்ட 5 நாடுகளுடைய கூட்டமைப்பு ஒரு வலுவான கூட்டமைப்பாக இருப்பதால் மேலும் 5 நாடுகள் அதுக்கு உள்ள வந்துருச்சு. எந்தெந்த நாடுகள்? ஈரான், எத்தியோப்பியா உள்ளிட்ட நாடுகள் எல்லாம் இன்னைக்கு இந்த பிரிக்ஸ் நாடுகளுக்குள்ள வந்துருச்சு. இந்த பிரிக்ஸ் நாடுகள் நேட்டோவை விட வலிமையான நாடாக இருக்கு. ஒரு காலத்துல நேட்டோ உருவானது USSR என்று சொல்லக்கூடிய அன்றைய சோவியத் ரஷ்யாவை எதிர்த்து அதிலிருந்து பாதுகாப்பதற்காக 32 நாடுகள் 1949 சேர்ந்து ஒன்றிணைந்து உருவானது. அந்த நேட்டோ நாடுகளில் அங்கமாக இருக்கக்கூடிய அமெரிக்காவை இன்னைக்கு மீதி இருக்கிற 31 நாடுகளும் அமெரிக்காவை எதிர்க்குது. பாம்பு தன்னுடைய குட்டியை தானே முழுங்குறது மாதிரி நேட்டோ நாடுகளுக்கு உள்ள புகுந்து டென்மார்க்கினுடைய அங்கமாக இருக்கக்கூடிய கிரீன்லாண்டை அவங்க தூக்கி சாப்பிட பார்த்ததுனால இன்னைக்கு நேட்டோவும் எதிர்க்குது. ஒரு காலத்துல நேட்டோவுக்கு எதிராக மேற்கத்திய நாடுகளான ஐரோப்பிய நாடுகளுக்கு எதிராக குளோபல் சவுத் என்று சொல்லக்கூடிய கீழே நாடுகளுடைய தெற்கு நாடுகளுடைய கூட்டமைப்பு தான் மிகப்பெரிய ஏமாற்றத்திற்கும் வஞ்சனைக்கும் ஆளான அந்த ஒட்டுமொத்த நாடுகளும் ஒன்றிணைந்து இன்றைக்கு OIC-ஆக, ஓபெக்காக, பிரிக்ஸ் நாடுகளாக மிகப்பெரிய அதிகார பலமுக்க நாடுகளாக இன்னைக்கு உருவாகிட்டு இருக்குது. இன்னொரு பக்கம் நேட்டோ பலவீனம் அடைந்து கொண்டிருக்கிறது. உன்னுடைய உளவாளிகளை பயன்படுத்தி ஒரு காலத்துல நீ USSR சீர்குலைச்ச, USSR இருந்து தன்னை பாதுகாப்பதற்காக நேட்டோ உருவானது. ஆனால் என்ன ஆனது? ஒரு காலத்துல சோவியத் ரஷ்யா பலமிக்க நாடாக இருந்தது. அது ஸ்டாலினில் ஆரம்பிச்சு, நான் சொல்றது ரஷ்யாவினுடைய ஸ்டாலின் அவர்கள் ஆரம்பிச்சு அப்படியே வழி வழியாக வந்து Leonid Ilyich Brezhnev, Yuri Andropov, Konstantin Chernenko, இப்படி பல வல்லாண்மை மிக்க தலைவர்கள் அந்த நாட்டை கட்டுக்கொலையாம வச்சிருந்தாங்க. கடைசியில மைக்கேல் கார்பச்சேவ் வந்து கொஞ்சம் சுதந்திரம் கொடுத்தாரு. அந்த சுதந்திரத்தை பயன்படுத்தி அமெரிக்க உளவாளிகள் உள்ள புகுந்து நாடை சுக்குநூறாக்கினா பால்டிக் குடியரசுகளாக, பல்வேறு குடியரசுகளாக, உக்ரைன் போன்ற நாடுகளாக தனித்தனியா USSR சிதைந்து போனது. இன்னைக்கு ரஷ்யா தன்னை நிலைநிறுத்திக் கொண்டது. அது மட்டுமல்ல, உலகின் எந்த நாட்டுக்கும் பிரச்சனையும் கொடுக்கறது இல்ல. ஆனா அமெரிக்கா என்ன சொல்லுது? ரஷ்யா வந்துரும், ரஷ்யா வந்துரும். இங்க சொல்லு, நீங்க சொல்லுவீங்களா காங்கிரஸ்காரவங்க, மோடி வந்துருவாரு, மோடி வந்துருவாரு, மோடி வந்துருவாரு, வந்து வரட்டும், மோடி வந்தனால நல்லதுன்னு நடக்குது. USSR Russia ஆக்கிரமிச்சிரும் ஆக்கிரமிச்சிரும் சொல்லி இன்னைக்கு நேட்டோவையே கபலீகரம் செய்யக்கூடிய மனநிலைக்கு ட்ரம்ப் வந்ததுனால ஒட்டுமொத்த உலக நாடுகளும் இன்னைக்கு அமெரிக்காவை எதிர்த்து வேலை செய்ய ஆரம்பிச்சிருச்சு. சமீபத்தில் லாவோஸில், சுவிட்சர்லாந்து அதனுடைய மிகப்பெரிய முக்கியமான நகரம் லாவோஸில் நடந்த உலக பொருளாதார கூட்டமைப்பு மாநாட்டில் ஒரு அரசியல் அனாதையாக ட்ரம்ப் காட்சி தந்தார். அவருடைய எந்த கருத்தும் அங்கே எடுபடல. ஒட்டுமொத்த உலக நாடுகளும் அந்த அமெரிக்காவை புறக்கணித்ததை கண்கூடாக பார்க்க முடிந்தது. அவர்கள் சமீபத்தில் ஐரோப்பிய யூனியனுடன் போட்ட ஒப்பந்தம் கூட நிறுத்தி வச்சிருக்காங்க. ஒட்டுமொத்த உலக நாடுகளும் புறக்கணித்த நிலையில் இன்று அமெரிக்க பொருளாதாரம் ராக்கெட் வேகத்துல கீழே போய்கிட்டு.
அதனால வெகு சீக்கிரத்துல டாலர் விழுகும். உங்களுக்கு பொருளாதாரம், உங்களுக்குன்னு சொல்றது நான் காங்கிரஸ் கட்சியை சொல்றேன். அகில இந்திய காங்கிரஸ் கட்சிக்கு பொருளாதாரம் தெரியலைன்னா எங்களுடைய பாரதிய ஜனதாவினுடைய பொருளாதார வல்லுநர்கள் இருக்காங்க. ஒட்டுமொத்த உலக நாடுகளும் மோடி அவர்களுக்கு ராயல் சல்யூட் அடித்துக் கொண்டிருக்கிறார்கள். நீ வந்து உட்கார்ந்துகிட்டு பெஞ்சில் உட்கார்ந்துகிட்டு உன்னுடைய ஐடி விங்க நம்பி மோசம் போயிட்டு இருக்கிற. களத்துக்கு வா, மக்களை சந்தி, மக்களுடைய குறைகளை நேரடியா பார்த்து விமர்சனம் சொல்லு, கேட்டுக்கிறோம். எந்த அடிப்படை அறிவும் இல்லாம நீ செய்யக்கூடிய விமர்சனங்களை நாங்கள் ஒருபோதும் ஏற்க மாட்டோம். மோடிஜி வாழ்க, பாரத் மாதா கி ஜெய்.